இந்த ஹிந்திக்காரங்க எல்லாம் நான் சின்ன பிள்ளைகள் சாப்பிடுற அளவுக்கு இந்த சொரக்காயெல்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. அதனால் அவங்க வீட்டு பிள்ளைகள்லாம் பார்த்தீங்கன்னா ஒன்று கூட கழிக்காமல் சாப்பிட்ருங்க. நம்மலாம் சொரக்காய் வச்சுக்கிட்டு பருப்பு குழம்பு சொரக்காய் வச்சுட்டு கூட்டு அப்படின்னு செஞ்சு கொடுப்போமா, பிள்ளைகள் அப்படியே தூக்கி தூர போட்டுருங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டு பிள்ளைகளும் சொரக்காயை தூர போடாமல் சாப்பிட்ருந்தா ஒரு சொரக்காய் எடுத்துகிட்டு இந்த மாதிரி கேரட் துருவல் வச்சு நல்லா துருவி எடுத்துகிட்டு அதில் நல்லா உப்பு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கணும். பிசைஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து தண்ணி நிறையா வருமா, தண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துடணும். தண்ணியெல்லாம் தூர ஊற்ற போகிறது கிடையாது, அதை லாஸ்ட்டு குழம்புல ஊற்றிக்கிடலாம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பச்சை மாவு நம்ம ரெடி பண்ணோம்ல, அதே மாதிரி பொடி, காயப்பொடி, கடல மாவு இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு சூப்பராக நம்ம நல்ல பதத்துக்கு கொண்டு வந்துடணும் பிசைஞ்சிக்கிட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கணும், நமக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த மாதிரி. இது அப்புறம் நல்லா எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்தோம்னு வச்சுக்கிடுங்களேன், சூப்பராக இருக்கும். என் பிள்ளையெல்லாம் இந்த பொரிச்சிட்டு இருக்கும்போது ரெண்டு மூணு தீட்டு ஓடிருங்க போண்டான்னு நினச்சிக்கிட்டு. நம்ம ஊரில் செஞ்ச மாதிரி பருப்புலாம் போட்டு செஞ்சு கொடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், தொட்டு கூட பார்க்காது, அப்படியே கொண்டு போய் கொட்டிட்டு கிடக்குங்க. ஆனால் இது பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக சாப்பிட்டுருங்க பிள்ளைகள். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் வெந்தய குழம்பு நல்லா வச்சுக்கிட்டு அதில் வந்து இந்த உருண்டையை லாஸ்ட்டாக போட்டுட்டு அந்த அன்றைக்கி அடுப்பை அமர்த்திட வேண்டியதான். சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள், நம்ம பிள்ளைகளுக்கு கொடுங்க.